இன்று மகா சிவராத்திரி. சிவராத்திரியை முன்னிட்டு இன்று அதிகமான சிவன் கோயில்களில் சிறப்பு தரிசனமும் சிறப்பு ஆரத்தி சிறப்பு அபிஷேகம் இருக்கும். பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என்பதே எங்களுடைய அனைவருடைய விருப்பம். சிவபெருமான் சிவராத்திரி சிவராத்திரி என்பது வந்து நான்கு காலைகள் பூஜை பண்ணக்கூடிய ஒரு அருமையான காலம். நான்கு காலம் சிவராத்திரி. முதல் காலம் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை முதல் கால பூஜை. அதாவது பிரம்மாவுக்கு உகந்த காலம். பிரம்மா சிவபெருமானை வேண்டி பூஜை செய்யறார். அந்த பிரம்மாவுக்கு உகந்த காலம் தான் இந்த ஏழு மணில இருந்து ஒன்பது. அப்போ முதல் கால பூஜை. அதுக்கு வந்து நாம என்ன அபிஷேகம் பண்ணலாம்? தாமரை பூ, வில்வம், அதுக்கப்புறம் பஞ்சகாவியம். இதுதான் அபிஷேகத்துக்கு உகந்த பொருள். அலங்காரம் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணி ஆரத்தி மகா ஆரத்தி காட்டி முதல் கால பூஜையை நிறைவேறணும். இரண்டாம் கால, அதாவது ஒன்பது மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரை அந்த இரண்டாம் கால பூஜை விஷ்ணு பெருமாளாகிய விஷ்ணு வந்து சிவபெருமானை பூஜித்ததாக ஐதீகம். அப்போ அவருக்கு துளசி மாலை, வெண்பட்டு இவைகளை அலங்காரம், ஆரத்தி எல்லாம் நெய்வேத்தியம் வந்து என்ன பருப்பு பாயாசம் செய்து சுவாமிக்கு இரண்டாம் கால பூஜையை நிறைவடைய வேண்டும்.
நெய்வேத்தியம் கொடுக்கலாம்னா
மூன்றாம் கால பூஜை ரொம்ப விசேஷமான பூஜை. இந்த பூஜையை தான் நாம இந்த மூன்றாம் கால பூஜையில் பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமான் பாதத்துக்கு பூஜை செய்து தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னித்து ஏற்றுக்கொண்ட நாள் தான் இந்த சிவராத்திரி.
கால பூஜை சிவராத்திரி
அப்போ ஆஹ் நாம அம்பாளுக்கு உகந்த ரெட் கலர் பட்டு, அதாவது சிவப்பு பட்டு அணிவிக்கணும். தாமரை மலர்கள், வில்வ மலர், ஆஹ் துளசி இவை அனைத்தும், அப்புறம் வந்து மல்லிப்பூ, அதாவது கதம்பம், மல்லி இவைகளால் அர்ச்சனை, ஆராதனை, நைவேத்தியம் வந்து பொங்கல், சுண்டல், இவை மூன்றாம் மூன்றாம் கால பூஜையில நைவேத்தியம் பண்ணி சிவபெருமான மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை நான்காம் காலம் பூஜை.
மூன்று பூஜிக்கலாம்.
இந்த பூஜையின் வேளையில் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து பூஜை செய்ததாக ஐதீகம். அப்படிப்பட்ட நான்காம் கால வேளையில் நாமும் சிவபெருமானை வேண்டி பால், தயிர், நெய் இவைகளால் பூஜித்து அர்ச்சனை செய்து, பஞ்சாமிர்தத்தால் அர்ச்சனை செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து நாமும் இந்த நான்கு கால பூஜைகளையும் கடைபிடித்து விரதம் இருந்து முழுமையாக காலையில் எழுந்து நம்மளால் முடிந்த முதியவர்களுக்கோ இல்ல வயதானவர்களுக்கோ யாருக்காவது ஒரு அன்னதானம் இட்டு இந்த விரதத்தை நிறைவு பெற வேண்டும் என்பதே இந்த சிவராத்திரியுடைய மகிமை. அனைவரும் சிவராத்திரியில் கலந்து கொண்டு வளமும் வளமுடனும் நலமுடனும் வாழ வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல நடு ஷிரடி சாய்பாபா ஆலயம், சாய்குமரன். நன்றி, வணக்கம்.